புஷ்பா டூ கண்டிப்பா படத்துல வந்து ஒரு சில கூஸ் பம்ப் சீன் இருக்கலாம். ஆனா படமே கூஸ் பம்ப் சீனா இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பா புஷ்பா டூவை சொல்லலாம். பாகுபலி, கேஜிஎஃப், அப்புறம் ட்ரிபிள் ஆர், அப்புறம் காந்தாரா படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா லெவலில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அடைந்த படமாக தான் புஷ்பா டூ பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக புஷ்பா டூ வந்து வைல்ட் ஃபயராக தான் வெடிச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். படத்தில் ஒரு ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து போலீஸ் ஸ்டேஷனை வாங்குற சீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஹெலிகாப்டரில் அவர் வர சீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நதியில் அந்த லாரி ஓட்டி அந்த செம்மறக்கட்டைகளை அந்த சேஸ் பண்ணுற சீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல்ல அந்த செம்மறக்கட்டைகளை வந்து எடுத்துன்னு போவாங்க. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கூஸ்பன் மூமெண்ட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த செம்மறக்கட்டைகளை வந்து மாட்டு வண்டியாக அது செஞ்சு அதை எடுத்துன்னு போகிறதாகட்டும், எல்லாமே வந்து வேற லெவலில் சீனாக தான் கண்டிப்பாக எடுத்திருக்காங்க. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இயக்குனர் சுகுமார் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட் தான் நம்ம சொல்லிக்கலாம். கண்டிப்பாக ஒரு சாதாரண கதையை வைத்து பேன் இண்டியா லெவலில் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக அது வந்து சு சுகுமார் அவர்களுடைய ஒரு திறமையை தான் நம்ம காட்டுதுன்னு சொல்லணும். வேற லெவலில் படத்துல வந்து வச்சு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஒவ்வொரு சீனுமே வந்து வேற லெவலில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட்டு வந்து லாஜிக் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம்க்கும் அந்த ஃபைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம செம்மையாக தான் இருந்தது. அந்த படத்துல வந்து ஒரு கூஸ்மன் மூமெண்ட்னா அந்த ஃபைட் சீனும் சொல்லலாம். கண்டிப்பா லாஜிக் இல்லாம லாஜிக்கெலாம் நான் பார்க்க மாட்டேன், படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புஷ்பா டூ வந்து வேற லெவல்ல தான் இருக்குன்னு சொல்லணும். நீங்க போய் சினிமாவில் தேட்டரில் போய் பாருங்க. கண்டிப்பா வந்து ஒரு தியேட்ரிக்கல் மூமெண்ட் ஒரு படம்னா கண்டிப்பா புஷ்பா டூவை சொல்லலாம். நம்ம தமிழ் புஷ்பா டூ அது மாதிரியான படங்கள்ல வந்து அதாவது Baahubali, K G F, triple R, Kantara, Pushpa two மாதிரியான திரைப்படங்கள் வந்து நம்ம தமிழ்ல எப்ப வரும்னு சொல்லிட்டு நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இது வரைக்கும் வந்த பாடு தான் இல்லை. லாஸ்ட் லேட்டஸ்டாக பார்த்தா கங்குவாவுக்கு வந்து ஓவர் பில்டப் கொடுத்தானுங்க. ஆனா படத்துல பார்த்தா எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். படத்துல கூட பார்த்தா டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத் வந்து மிகப்பெரிய அளவுல படத்தோட தோல்விக்கு காரணம் வந்து மியூசிக் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் புஷ்பா டூல பார்த்தீங்கன்னா தேவி தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் பார்த்தீங்கன்னா வேற லெவல் அடிச்சு தூக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். கூடவே வந்து அடிஷ்னல் ஜாயிண்டிங்கா நம்ம சாம் சிஎஸ் வந்து ஜாயின் பண்ணிக்காரு. கண்டிப்பா அவரும் அவருடைய பீச்சும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தான் படத்துல இருந்திருக்கு. படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து நம்ம பிஜிஎம் சொல்லலாம், மியூசிக் சொல்லலாம். கண்டிப்பா அந்த அளவுக்கு ஒர்த்தாவே தான் இருந்திருக்கு. முக்கியமாக பார்த்தா alluarjun பத்து படத்திற்கு உண்டான ஒரு உழைப்பை தான் இந்த ஒரு படத்துக்கு போட்டிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் அந்த ஒரு புடவை கட்டி அந்த டான்ஸ் ஆடுற சீன்லாம் பார்த்தீங்கன்னா செம கூஸ்மன் மூமெண்ட் தான். அதே இடத்துல சென்டிமெண்ட் காட்சி வச்சிருப்பாங்க. அந்த சென்டிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அதுவும் வந்து செம்மையாவே பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபைட் சீன் அதே அந்த ஒரு ஃப்ரேம்ல அந்த ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா அந்த ப-, அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இது அல்ல அனைத்துமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வச்சு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். அந்த ஃபைட் சீன் ஆகட்டும், சென்டிமெண்ட் சீன் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த டான்ஸ் சீன் ஆகட்டும், எல்லாமே வந்து வைல்டு ஃபயர் தான். சூப்பரான, அதாவது அந்த ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கூஸ்மன் மூமெண்ட் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு, ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தான் alluarjun வந்து அந்த இதுல கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசியா அந்த, அந்த கோட்டையில இறங்கி ஒரு சண்டை நடக்கும். கண்டிப்பா பிஜிஎம்க்கும் அந்த சண்டைக்கும் நீங்க பார்க்கும்போது வேற வெறித்தனமா தான் இருந்து சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு செம்மையாவே அந்த சீன்லாம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா தேவிஸ்ரீ பிரசாத்துக்கோட மியூசி பிஜிஎம்க்கும் அல்லு அர்ஜுனோடைய நடிப்புக்கும் அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபிக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு சீன் வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு அப்ளாஸ் தான் நம்ம சொல்லி ஆகணும். அப்புறம் இயக்குனரோட சுகுமார் அவர்களோட திறமையை வந்து கண்டிப்பா எவ்வளவு சொல்லியும் நம்ம பாராட்டலாம். படத்தை வந்து நல்ல, அதாவது alluarjun, fahadhfaasil அவர் கூட சேர்ந்து சுகுமாரும் வந்து ப திரையில வந்து பயணிச்சுக்காக தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு விஷயத்தை தான், ஒரு டைரக்ஷன் தான் பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பா படம் வந்து மூன்று மணி நேரம் இருபது நிமிஷம். ஆஹ் கண்டிப்பா இந்த நீளம் வந்து படத்திற்கு மிகப்பெரிய அளவுல தடையா இருக்குமோன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா கண்டிப்பா அப்படி எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்லணும். எங்கெல்லாம் வந்து படம் வந்து ஒரு தோய்வு ஏற்படும் நம்ம நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வச்சு படத்தை வந்து வேற லெவல்ல தூக்கி நிறுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அல்லு அர்ஜுனோட சென்டிமெண்ட் காட்சியில ஆரம்பிச்சு ஆக்ஷன் காட்சி காட்சியில ஆரம்பிச்சு டான்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துலயுமே வந்து பிச்சு உதறிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிளைமேக்ஸை வந்து alluarjun வந்து ஒரு அழுவுற சீன்லாம் வரும். எல்லாருமே வந்து நல்லா பாராட்டினாங்க, பரவாயில்ல செம்மையா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி எல்லாம் தியேட்டர்ல வந்து நிறைய பேர் வந்து எழுந்து நின்று கை தட்டின காட்சியெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு alluarjun வந்து இந்த படத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு மாஸ் ஹீரோ தான் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பத்து படத்திற்கான உழைப்பை வந்து இந்த படத்துல போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு திருவிழா காட்சியில அவர் வந்து அந்த புடவை கட்டி அந்த டான்ஸ் ஆடுற அந்த ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆக்ஷன் பிளாக் இருக்கு, வேற லெவல்ல எடுத்திருக்காங்க சீன்லாம். கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது அது கூஸ்பன் மூமெண்டா தான் இருக்கும். கண்டிப்பா இயக்குனர் சுகுமார் அவர்களுக்கு வந்து மிக பெரிய அளவுல ஒரு சல்யூட் வச்சுக்கலாம். படம் வந்து மூன்று அந்த மூணு மூன்று மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படிங்கிற ஒரு இது வந்து தெரியாத அளவுக்கு படத்தை வந்து செம்மையாவே மூமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஸ்கிரீன் பிளேலாம் வேற லெவல்ல இருந்தது. அதுக்கப்புறம் ராஷ்மிகா படத்துல வந்து கண்டிப்பா ராஷ்மிகாவில தான் ஒரு இந்த படமே வந்து அவங்க சொல்ற ஒரு டைலாக் தான் படத்தை வந்து வேற லெவல்ல தூக்கி வச்சு போயிருக்குன்னு தான் சொல்லியானோம். கண்டிப்பா ராஷ்மிகாவோட ரோல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ரீலீலா ஒரு பாட்டுக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல தான் வச்சு செஞ்சுட்டு போயிருக்காங்க. நல்லாவே அவங்களும் வந்து கிளாமர் வந்து வேற லெவல்ல வச்சு செஞ்சிருக்காங்க அந்த படத்துல. அதுக்கப்புறம் வந்து fahadhfaasil வில்லன், அவருக்கு உண்டான ரோல், நான் என்னை விட்ட வேறு யாரும் அந்த கேரக்டர் நடிக்க முடியாதுடா அப்படிங்கிற ரீதியில வந்து செம்மையா செஞ்சுட்டு போய் போயிருக்காருன்னு தான் நான் சொல்லணும். வேற லெவல்ல சீனு. அதோட பார்ட் த்ரீக்கான லீடு பார்த்தா கண்டிப்பா பகத் ஃபாசிலோட லீடு வந்து வேற லெவல்ல இருக்குன்னு தான் தோணுது. அது வந்து மூணாவது பாட்டுக்கான லீடு பார்த்தீங்கன்னா நல்லாவே தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா மூணாவது படம் மூணாவது பட்டம் பார்த்தா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு மாஸ் கிரியேஷனை வந்து படம் வந்து ஏற்படுத்தி தான் சொல்லணும். படத்தோட மைனஸ் பார்த்தீங்கன்னா நீளம் தான் சொல்லலாம். மூன்று மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் இருந்தாலும் அது ஒரு சின்ன மைனஸாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த படத்துல வந்து அதெல்லாம் கொஞ்சம் வெட்டி அந்த ராஷ்மிகா சீன்லாம் ஒரு சில சீன்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இன்னும் நல்லா ஒரு அரை மணி நேரம் சீனை வந்து கட் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஆனாலும் அந்த சீனுக்கும் வந்து ஒரு காரணத்தை வச்சிருந்தாங்க. அதனால வந்து இந்த மூன்றரை மணி நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிதா பார்க்கப்படவில்லை அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். மொத்தத்துல படம் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பேன் இண்டியா மூவிக்கான ஒரு அனைத்து தகுதிகளும் பாத்தீங்கன்னா புஷ்பா டூக்கு இருக்கிறது. புஷ்பா உண்மையாலுமே வைல்டு ஃபயர் தான் வெடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். வேற லெவல்ல படம் இருந்திருக்கு. கண்டிப்பா தியேட்டர்ல போய் மிஸ் பண்ண போய் பாருங்க. ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு கிடைக்கும் தான் நான் சொல்லி ஆகணும். நல்ல படம், போய் பாருங்க.